இனியதொரு மாலை கடந்த இரவு வணக்கம். இங்கே படக்குழு உட்காந்துருக்காங்க எல்லாரும், எல்லாத்துக்கும் வணக்கம். கூப்பிட்டோடனே இங்கே வருகிற இந்த மதிப்புக்குரிய அருள்தாஸ் மாமா அவர்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. உங்கள் எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. எல்லா பேரும் சடக்குன்னு வாயில் வராது. ஆமாம், என்னையை நான் அறிமுகப்படுத்திக்கிறேன். தென் மாவட்டத்தில் கிராமத்தில் நடக்கக்கூடிய இந்த வள்ளிதர்ம நாடகத்தில் பப்புன் கோமாளி நான். நாடகத்தில் இருபத்தோரு வருஷம் நாடக பயணம். ஃபஸ்ட்டு படம் வந்து எனக்கு தமிழ் குடிமகன். அந்த படத்தில் தான் சினிமா துறைக்கு நான் வந்தேன். அதுக்கப்புறம் யூடியூப் வாயிலாக பார்த்து இந்த இயக்குனர் அறிவழகன் அவங்க கூப்பிட்டாங்க. நான் படத்துக்கு போனோடனே அவர் சொன்னார், இதில் நீங்கள் டைலாக் பேசி நடிக்கணும் அப்படின்ட்டாரு. திடீர்னு பார்த்தா அந்த படத்தில் நீ தான் வில்லைன்றார். வில்லை என்னன்னா, நான் மேடையில் கோமாளி ஓட்ட ஆடினேன், நான் எங்கிட்டு வில்ல நான் போய் சண்டை போடுறதுன்றேன். ஒன்றும் இல்லை, மண்ணுக்குள்ளே ஓட்டு உன்னை பிரட்டுவாங்கன்றார். நானும் போனேன். முத நாள் ஐயா எங்கே தங்கியிருந்தோம்? எங்கே தங்கியிருந்தோமா? கட்டுமாவடி. கட்டுமாவடி தங்கும்போது என் டிரைவர் சொன்னேன், வெயிலில் நடிச்சிட்டியா ஐயா அப்படின்னு. அதுக்கு என்னடா செய்ய, தேங்காய் எண்ணெய் ஒரு கால் லிட்டர் தேங்கண்ணே. சரின்னு கால் லிட்டர் தேங்காய் எண்ணெயை தேய்ச்சிட்டு மறுநாள் பார்த்தா அந்த கடலுக்கடலில் ஓட்டு சண்டை. சண்டைன்னா நானும் சண்டையை முடிச்சுன்னா அன்னைக்கு முடிஞ்சு முடிஞ்சு காரில் போயிட்டான். போனால் என் பொண்டாட்டி வீட்டில் கட்டி கரையிறான். அந்த முடியை அலசி மூணு நாள் ஆச்சு அந்த மண்ணு போக. அவ்வளோ தூரத்துக்கு போட்டு பிரட்டி எடுத்தாலும் தடை அதை உடை. உண்மையிலேயே பெரிய படங்களுக்கு எந்த படமாக இருந்தாலும் இங்கே முன்னாடி இருக்கக்கூடிய இந்த பத்திரிகை மற்றும் யூடியூப் நண்பர்கள் தான் அதற்கு உண்மையான நீதிபதி. இவங்க நல்லது ஒரு தீர்ப்பு. இவங்க நினைச்சாங்கன்னா யாரை எங்கே வேணா கொண்டு போவாங்க. இவர்களே என்றால் இன்றைய காலத்தில் திரையுலகம் உயர்ந்து கொண்ட காரணம் யூடியூப் சேனலும் பத்திரிகையாளர் என்பதை உண்மையாக அந்த மேடையில் சொல்கிறேன். இதான் உண்மை. என்னைய நாடகத்திலிருந்த ஒரு பப்புனை இன்னைக்கு சினிமா துறை வரைக்கும் கொண்டு வந்திருக்குன்னா இந்த பத்திரிகையாளர்களும் இந்த யூடியூப் சேனல் நண்பர்களுக்கு பாதம் தொட்டு நன்றியை தெரிவித்தோம். கலை எல்லாரும் சொல்லுவாங்க, நாடகத்திலிருந்து வந்ததுதான் சினிமா. பெரிய பெரிய ஜாம்பவானை பார்த்தது இந்த திரையுலகம். இன்னும் இந்த திரையுலகம் இந்த உலகம் உள்ள வரை திரைத்துறை வாழ்ந்து கொண்டே இருக்கும். நடிகர்களுடைய நிலைமையும் இங்கே பத்திரிகையாளர் யூடியூப் சேனல் மற்றும் இங்கே இருக்கக்கூடிய அத்தனையுடைய நடிகருடைய வாழ்வாதாரங்கள் உயர வேண்டும். தொடர்ந்து திரைப்படம் எடுக்க எல்லாரும் முன்வரணும். அவர் பாவம் ஆடு மாடு தான் இது பண்ணார்.
உங்களை சொல்ல திரு சத்யன் சரவணன் உண்மையிலேயே பாமர விவசாயி. விவசாயிகளுடைய நிலைமை இன்னைக்கெல்லாம் பார்த்தோம்னா நம்மெல்லாம் இங்கேருந்து டவுனுக்குள்ளே வந்து வீட்டுக்குள்ளே படுத்துக்கிறோம், மழை பெய்யுது நாளைக்கு போய்க்கிறோம்னு. ஆனால் ஆடு மாடு வச்சுக்கிறவங்க அந்த மழையின்னு பாராம எத்தனையோ பேர் அந்த வாயிலா ஜீவனை மேய்க்கிறாங்க. அதில் எத்தனையோ இது ஆடுகள்லாம் செத்து போயிடுது. உடனே அந்த விவசாயி நேரில் போய் அந்த ஆடுகளை வாங்கி கொடுத்து அவர் வாழ்வாதாரத்துக்கு பெரும் உதவியாக இருக்கக்கூடிய திரு வழக்கறிஞர் சத்தியம் சரவணன் அவர்களை நான் வணங்குறேன். அவர் ஆடு மாடு அப்போ மேய்ச்சிக்கிட்டு இருந்தார், அதனால அந்த உதவி செஞ்ச நம்ம அதே உண்மை. இப்போ சடக்குன்னு இதெல்லாம் பார்த்தோன்னு ஒரு படம் எடுக்கணும்ட்டார். கண்டிப்பாக எடுக்கணும், கண்டிப்பாக எடுத்தாதான். ஏன்னா சினிமாவை நம்பி எத்தனைய தமிழ் உறவுகள் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. உங்களை மாதிரி எடுக்கக்கூடிய தயாரிப்பாளர் தான் இந்த சினிமா துறைக்கு அதிகம் தேவைப்படுது. இயக்குனர் நிறைய பேர் இருக்காங்க, கண்டிப்பாக உங்களை மாதிரி வரணும். உங்கள் அத்தனை பேருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். வாழ்க தமிழ், வளர்க தமிழ். நன்றி, வணக்கம் உறவுகளே.
Thank you sir. அடுத்தபடியாக தடை அதை உடை படத்தின் இசையமைப்பாளர் திரு சாய் சுந்தர் அவர்களை பேச அழைக்கிறேன்.
எல்லாருக்கும் ஆஹ், வணக்கம். ஆஹ், மேடையில் இருக்கக்கூடிய பெரியவர்கள் அனைவருக்கும் ஆஹ், என்னுடைய வணக்கம். எனக்கு இதுதான் முதல் படம், முதல் மேடை. அதனால அங்க என்ன? ஆஹ், ஆஹ், வ- வந்து மேடையில் வந்திருக்கும் ஆஹ், அனைவருக்கும் வணக்கம். ஆஹ், எனக்கும் இதுதான் ஃபர்ஸ்ட் மேடை, என்னுடைய முதல் படம். ஆஹ், பாட்டு, ட்ரெய்லர், டீசர் எல்லாரும் பார்த்துருப்பீங்க. ஆஹ், நல்லா இருக்குன்னு நம்புறேன் நான். உங்களுக்கும் நல்லா இருந்ததுன்னா நல்லா இருக்குன்னு தயவு செஞ்சு எல்லாருக்கும் ஸ்ப்ரெட் பண்ணுங்க. அண்ட் என்னுடைய குரு அஹ், அபின் புஷ்பாகரன் சார் வந்திருக்காரு. Thank you so much sir, நான் கூப்பிட்டோன்னே வந்ததுக்கு. அவரோட சேர்ந்து இந்த அதோட சேர்ந்து இந்த படத்தினை வந்து வாழ்த்த வந்திருக்கும் அனைவருக்கும் என்னோட எனக்கு ரொம்ப ரொம்ப thanks. And பத்திரிகை மற்றும் மீடியா நண்பர்களுக்கு நன்றி. ஆஹ் நான் எக்ஸ்ட்ரா ஒரு டூ மினிட்ஸ் மட்டும் பேசிக்கிறேன். ஃபர்ஸ்ட் வந்து ஆஹ் இந்த படத்துடைய சிங்கர்ஸ் எல்லாருக்கும் நான் என்னுடைய thanks சொல்லிக்கிறேன். சின்ன பொண்ணக்கா, காளிதாஸ், ராஜீவ்காந்தி அண்ணன், ஆஹ் ஜான் ஜெரோம் வந்துகிட்டு இருக்கான்னு நினைக்கிறேன். அண்டு சர்வேஷ், ஏ கே ரமேஷ் அண்ணன், ஆஹ் எல்லாரும் அவ்வளோ ரொம்ப சப்போர்ட்டிவாக எனக்கு வந்து பாடி கொடுத்தாங்க. எத்தனை வாட்டி அவங்கள போட்டு நான் டார்ச்சர் பண்ணியிருந்தாலும் அதெல்லாம் ஏற்றுக்கிட்டு ரொம்ப ஸ்வீட்டாக எனக்காக பாடி கொடுத்தாங்க. அடுத்தது எங்கள் இயக்குனர் அஹ் இயக்குனர் லிரிசிஸ்ட் வைரவரிகள் அஹ், அறிவழகன் சார். இந்த பாட்டில் வந்து எல்லா பாட்டையும் ஆஹ் அவ- அவரே தான் எழுதுவேன்னு சொல்லிட்டு அவரே எழுதியிருக்காரு. அதுவும் வந்து எனக்கு ஒரு அதுவும் எ- எழுதுனா லைக் ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக இருந்தது அவர் எழுதுனது. அதில் வந்து எந்த ஒரு குறையும் இல்லை. ஒரு ஒரு ப்ரொஃபஷனல் லிரிசிஸ்ட் எழுதியிருந்தா எவ்வளோ ப்ரொஃபஷனலாக எழுதியிருப்பாரோ அந்த அளவுக்கு அவர் வந்து சூப்பராக எழுதியிருந்தார். அண்டு அவர் கூட எழுதின என்னுடைய நண்பன் சூரியதேவன், அந்த தஞ்சாவூர் பாட்டில் கேட்ட ரேப் போர்ஷன் மட்டும் எழுதியிருக்கான், அவனுக்கும் thank you. And then director Arivu, நானும் அவர் இப்போ ரெண்டாவது ரெண்டாவது வாட்டியாக இப்போ தான் பார்க்குறேன். நடுவில் ஒரு வாட்டி ரெக்கார்டிங் அப்போ மட்டும் வந்தார், இப்போ ரெண்டாவது வாட்டி பார்க்குறேன். நான் பார்த்தது தான் இல்லையே தவிர என் வா என் வா- ஒரு வாரத்தில் வந்து ஒரு நாளில் இருபத்தி நாலு மணி நேரம் இருக்குன்னா ஆல்மோஸ்ட் ஒரு பத்து மணி நேரம் அவர்கிட்ட தான் பேசிக்கிட்டு இருப்பேன். வீட்டிலலாம் கொடுத்துட்றாங்க சார். அதுக்கப்புறமா வந்து இங்கே வந்திருக்கக்கூடிய என்னுடைய ஃபேமிலி எல்லாருக்கும், எங்கள் அம்மா, சித்தி, சித்தப்பா, ஒரு பெரிய கூ- கூட்டமே வந்திருக்காங்க எனக்காக.
சொல்லுப்பா சொல்லுப்பா ஹலோ,
எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.
சொல்லுப்பா.
அஹ் அதுக்கப்புறம் நான் என்னை வந்து இந்த இடத்துல ரொம்ப பார்க்கணும்னு ஆசைப்பட்டது எங்கள் அப்பா தான்.
நான் வெளியில் ஃபங்க்ஷனில் இருக்கேன்.
பட் அவரால் அவர் இப்போ இல்லை என் கூட. பட் எங்கேருந்தோ அவர் வந்து பார்த்துக்கிட்டு இருக்காரு அப்படின்னு நம்புகிறேன் நான்.
ஆ,
Thank you எல்லாருக்கும், நன்றி.
புரியல.
Thank you sir. அடுத்தபடியாக தீரன், விக்ரம், லால் சலாம் போன்ற படங்கள் அண்ட் சமீபத்துல வெளியான திருக்குறள் படத்துல செகண்ட் லீடா பருதி அப்படின்ற கதாபாத்திரத்துல தன்னோட சிறப்பான நடிப்பை வெளிப்படுத்தி இருந்த நடிகர் குணா பாபு அவர்களை அன்போடு பேச அழைக்கிறோம்.
சரி சரி, ஓகே. ரெண்டு போகுது, காலைல பார்த்துக்கலாம். நான் நைட்டு கூப்பிட்றேன். நைட்டு நைட்டு ஃபோன் பண்ணுறேன்.
குணச்சித்திர நடிகர் திரு நாகராஜ் அவர்களை ஒரு சில வார்த்தைகள் பேச அழைக்கிறோம்.
வணக்கம். இங்கே வந்திருக்கும் பத்திரிகை நண்பர்கள், ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கம். இந்த தடை அதை உடை படத்தை உருவாக்கிய இயக்குனர் அறிவழகனுக்கு முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, நான் ஒரு சில படங்களில் நடித்துள்ளேன். என்னை எனது நண்பர் வாரிவள்ளல் அவர்கள் என்னை அவரிடம் அறிமுகப்படுத்தி இந்த படத்தில் நடிக்க கூப்பிட்டார். இந்த படத்திற்கு எனக்கு நான் இதுவரை நடித்ததை விட இதில் எனக்கு சிறப்பான நடிப்பை தந்து என்னை மதித்து இந்த படத்தில் அதிகமான ரோலை கொடுத்த அறிவழகன் பிரதருக்கு முதல் நன்றியை தெரிவித்து, வந்திருக்கும் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்து, வருகின்ற அக்டோபர் முப்பத்தொன்னில் படம் ரிலீஸாக இருக்கின்றது. இந்த படத்தை அனைவரும் கண்டு களிக்குமாறு பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
Thank you sir. அடுத்தபடியாக சவுத் சைட்ல புகழ்பெற்ற சிறந்த மேடை நாடக கலைஞரா விளங்க